இந்த முதலாளி எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சிலர் இருப்பாங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா இப்படியான ஒரு வேலைக்காரன் எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. திருவள்ளுவர் கூட இதை சொல்கிறார், குறிப்பால் குறிப்புணர்வானை உறுப்பினில் யாது கொடுத்தும் கொள. அந்த முதலாளியோட குறிப்பறிஞ்சு செயல்படக்கூடிய ஒரு வேலைக்காரன் கிடைச்சான்னா அவனை என்ன கொடுத்தும் பக்கத்தில் வச்சுக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அது மாதிரியான அமைப்பு, இப்படியான ஒரு முதலாளியோ அல்லது இப்படியான ஒரு தொழிலாளியோ நமக்கு அமையுமா? நம்ம வேலைக்கு போனால் நமக்கு முதலாளி, நம்ம வேலைக்கு ஆள் வச்சுருந்தோம்னா நம்ம தொழிலாளி. அப்போ இது மாதிரி ஆள் அமைஞ்சதுன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அது ஜாதகத்தில் தெரியுமான்னா தெரியும். சார், ரிஷப ராசியாக இருந்து அந்த ரிஷப ராசியை சூரியன் பார்த்தாலும் சூரியனோட சந்திரன் சேர்ந்துருக்கார் ரிஷபத்திலேயேனாலும் அவங்க வந்து நல்ல முதலாளியாகவும் நல்ல வேலைக்காரனாகவும் இருப்பாங்க. அதாவது முதலாளிகிட்ட வேலைக்கு இருந்தால் அவங்க நல்ல வேலைக்காரன், அவர் முதலாளியாக இருந்தால் கூட அந்த வேலைக்கு வச்சுருக்கிற ஆள்களெல்லாம் ரொம்ப நல்லா வச்சுக்குவாங்க. அவங்க மேலே 1000 கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அது தனி, நிறைகுறைகள் நிறையா இருக்கலாம். ஆனால் வேலைக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவர் அருமையான முதலாளி. அதே மாதிரி முதலாளியை பொறுத்த வரைக்கும் இந்த பர்டிகுலர் மனுஷன் அருமையான தொழிலாளி. இப்படி ஆள் கிடைச்சா விட்டுறாதீங்க, கேஷ்லேயே உட்கார வைக்கலாம்.